அன்பான Puliyur Tv நேயர்கள் அனைவருக்கும் puliyur nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நான் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 29-12-2024 முதல் 4-1-2025 வரை, மார்கழி மாதம் 14ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 20ஆம் தேதி வரை இனி 12 ராசிக்காரர்களும் இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகத்துக்கு இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அல்ல நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலே சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 29ஆம் தேதி மட்டும் சந்திராசிரம நாளாகும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி பணம் வரும் நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லுவதற்கு இல்லைங்களே. முன்னுக்கு பின் முரணாத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனதுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் அனாவசிய சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு அவத்தைக்குள்ளாவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், சிக்கல்கள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி ஒரு சிலருக்கு வேலை உத்தியோகத்தில் உத்தியோக விஷயமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டிற்கோ போக வேண்டியது வரக்கூடும். அதன் காரணமாக மன உளைச்சல்கள் தான் அதிகரிக்கும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. 29, 30, 31 3 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகிறது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி பணம் வரும் நாட்களாகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் தகவல்கள் எதிர்பார்க்கிற ஒன்று கைக்கு வந்துச்சு, எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு வேலை உத்தியோக விஷயமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்லலாம். 1ஆம் தேதி 2ஆம் தேதி சந்திராசிரம நாட்கள் ஆகும். 29ஆம் தேதி பணம் வரும் நாள் ஆகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் ஏடாகுடமாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவதுங்க, ஒரு பக்கம் பார்த்தாக்கா பண கஷ்டமாக இருக்குதுங்க, இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா மன கஷ்டமாக இருக்குதுங்க. சரி, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு சிவனேன்னு வீட்டில் இருந்தாக்கா வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருதுங்களே. சரி விடுங்க பார்த்துக்கலாம், சரியாக போடுங்கிறீங்களா? இல்லைங்க, பழக்கமாக போடுன்னு சொல்ல வந்தேனுங்க. மற்றபடி இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட கெடுபிடிகள் தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும், பெண்களால் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. ஆனால் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கும் அதில் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். 29, 30, 31 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கொஞ்சம் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிக மிக சிறப்பானதாகவும் யோகமானதாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே உங்களது முயற்சிகள் எதுவானாலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீண்ட நாட்களாக முயற்சித்து வரும் ஒரு சில விஷயங்களுக்கு இந்த வாரத்தில் நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும், ரொம்ப நாட்களாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும், வேலை தேடும் அவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், ஒரு சிலர் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மொத்தத்திலே சிறப்பான வாரம் இது என்றே சொல்ல வேண்டியதாகிறது. 1ஆம் தேதி 2ஆம் தேதி பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. கிரக நிலவரங்கள் சாதகமான இடங்களிலே இல்லாத காரணத்தினால் படுத்தல்கள் தான் பல விதத்தில் பல வழிகளில் படித்து தொலைகிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது இந்த வார ஆரம்பமே உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் பின் குணம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடைகள், தடங்கல்கள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இருந்தாலும் சுப செலவுகள் சற்று கூடுதலாக காணப்பட்டு வருவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி தரிசனம், குலதெய்வ வழிபாடு, சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் நிறைவேற்றி கொள்வதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. 29ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகும், வெற்றிகரமாகும், ஆதாயகரமாகவும் லாபகரமாகவும் காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், மனசுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஒரு சிலருக்கு புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 29, 30, 31 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கிரக நிலவரங்கள் எதுவுமே சாதகமாக இல்லைங்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாச்சும் வீடு தேடி வந்து சேர்வதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் உடல்நலத்தில் ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சேருவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்பட்டு பின் குணமடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் வரவேண்டிய பணம் சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரம் வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாக ஆவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்பட்டு கையை கடிப்பதற்கும் அதன் காரணமாக கடன் சுமை ஏறி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இந்த வாரத்திலே வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் தேவையற்ற பிரயாணம் ஏற்பட்டு அதனாலும் செலவுகள் ஆனது தான் மிச்சம்னே சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஜென்மராசியிலே புதன், 3ஆம் இடத்திலே சனி பகவானுடன் சுக்கிரன், 4ஆம் இட கேது, 6ஆம் இட குரு பகவான் வக்கரத்தில், 8ஆம் இட செவ்வாய் வக்கரத்தில், 10ஆம் இட கேது. இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பான யோகமான பலன்களை நடந்து வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் நினைச்ச மாதிரி எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட உங்களை தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிந்து மகிழ்ச்சியை தருவதற்கும் புதியதாக ஏதாவது ஒரு தொழில் சொந்தமாக ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 3ஆம் தேதி, 4ஆம் தேதி 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றமும் வெற்றியும் காணப்பட்டு வருவதற்கும் நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்து உடன் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று தங்களது சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களுக்கு உண்டான நீண்ட நாளைய மனக்குழப்பங்கள் மறைந்து நல்ல தெளிவான ஒரு போக்கை காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்தில் புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் அடுத்த வாரம்தான். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. எந்த பக்கமாக தான் இடிக்குதுங்களே, முன்னாலேயும் போக முடியாமல் பின்னாலேயும் வர முடியாமல் தான் சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. தொட்டதற்கு நேர்மாறாகத்தான் நடக்கிறதற்கும் நினைச்சதுக்கு எதிர்மறையாக நடக்கிறதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் வரவேண்டியது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 29ஆம் தேதி பணம் வரும் நாளாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான நல்ல வாரமாக தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சொந்தமாக ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும், ஒரு சிலருக்கு அரசாங்க சலுகைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது.
மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. 29, 30, 31 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது puliyur nagarajan Balu. நன்றி, வணக்கம்.